கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா,
மனதிலே குழப்பமா,
வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
மயக்கமா கலக்கமா,
மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, இந்த வாழ்க்கையில் நடுக்கமா. இதுவரை என்னுடைய இன்னொரு பாட்டு பாடவா? இதுவரை கண்டுகளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதுபோல நான் நாடகத்துக்கு நான் வளர்வதற்கு முன்பு என்னை வளர்க்க வேண்டும் என்று நிறைய மனிதர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு மரம் வளர வேண்டும் என்றால் அதற்கு தண்ணி ஊற்ற வேண்டும் பல பேர்.
விந்துக்கு ஒருத்தராக பிறந்து வித்தைக்கு பலர் பலர் இருக்க வேண்டும். அந்த வகையிலே எனக்கு வித்தை சொல்லிக் கொடுத்தவர் நிறைய பேரு. அதுல சில பேர்கள் இங்கு இருக்கிறார்கள், சில பேரு இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் ஒரு ஆடை கூட எடுக்க முடியாமல் இருக்கின்ற பொழுது எனக்கு ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஆடை காசை போட்டு எனக்கு எடுத்து கொடுத்தார்கள். பஞ்சகச்சம் கட்டுவதற்கு காசு கிடையாது. அப்படி எடுத்து கொடுத்தவர்கள் யார் தெரியுமா? அப்பா ஆடிட்டராக வேலை செய்து ஓய்வில் இருக்கக்கூடிய அப்பா நல்லியப்பன் அப்பா. அதே போல முன்னாள் நம்ம சங்கத்துக்கு மாநில சங்கத்துக்கு தலைவராக விளங்கக்கூடிய அப்பா முரசிவரை அப்பா. அதே போல மாமா செல்வ மாமா, ஆமா இடைவெட்டியை சேர்ந்த அம்மனாடி செல்வ மாமா என்று சொல்லக்கூடிய மாமா. அதே போல மணியண்ணன், வாத்தியாராக இருந்த மணியண்ணன், அதே மாமா எல்லாம் ஆறு நம்ம ராஜாங்க மாமா எல்லாம் சேர்ந்து எனக்கு ஆடை எடுத்து கொடுத்து என்னை அழகு பார்த்தவர்கள். ஆகையினாலே நான் இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இவர்கள் எல்லாம். இதை விட எனக்கு கல்வி போதித்தவர் யார் தெரியுமா? அவர்தான் திண்டுக்கல் சண்முகப்பிரியன். ஆகையினாலே இவர்களுடைய ஆசையெல்லாம் இருப்பதனாலதான் உங்கள் முன்னே நான் நின்று உங்களை எல்லாம் மகிழ்விக்கிறேன். ஆகையினாலே உங்கள் மனம் நிறைவாக இருந்து விட்டால் பிறரிடம் சொல்லுங்கள், நான் உயர்கிறேன். ஏதும் குற்றங்கள் உங்களுக்கு தென்பட்டு விட்டால் என்னிடம் சொல்லுங்கள், திருத்திக் கொள்கிறேன். ஆகையினாலே இங்கே எங்களுடைய கலைஞர்களை எல்லாம் விளம்பரம் செய்கின்ற அண்ணன் கலைமூர்த்தி அண்ணன், என்னன்னா அவர் தான் யூடியூப் என்று சொல்லக்கூடிய சேனலை வைத்துக் கொண்டு எங்களை போல் பல கலைஞர்களை வெளியில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆகையினால அவருடைய விருப்பத்துக்காக கல்யாண சாப்பாடு போடவா என்ற பாடலை கேட்டிருக்கிறார். ஆகையினால கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளங்கொட்டவா. கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளம் கொட்டவா. காமாட்சி மீனாட்சி பெரியம்மா நீங்க கட்டாயம் வர வேணும் தெரியுமா? காமாட்சி மீனாட்சி பெரியம்மா நீங்க கட்டாயம் வர வேணும் தெரியுமா? பொண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை, பொண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை, நான் தேடி வந்த மாப்பிள்ளை, சீர்கொடுப்பேன் சிறையெடுப்பேன் என் தங்கச்சி முகத்தில் சிரிக்க வைப்பேன்.
கல்யாண சாப்பாடு போடவா,
ஊதவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா. வீதியெல்லாம் தோரணங்கள் பச்சை வாழ மர தோரணங்கள் ஆடணும். வீதியெல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். காது வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும். காது வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும். ஊர் பேசும் பேச்சா இருக்கணும். முதலிரவில் விழித்திருப்பேன், என் தங்கச்சி முகத்தில் சிரிக்க வைப்பேன்.
கல்யாண சாப்பாடு போடவா,
10 புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், நான் அப்பாவாக சட்டை வச்சு கொடுக்கணும். 10 புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், நான் அப்பாவாக சட்டை வச்சு கொடுக்கணும். மாமான்னு அழைக்கணும், மரதையெல்லாம் கேட்கணும். மாமான்னு அழைக்கணும், மரதையெல்லாம் கேட்கணும். முத்தமிட்டு மடியிலே கொஞ்சணும். முதல் இரவில் விழித்திருப்பேன், என் தங்கச்சி சிரிக்க வைப்பேன். கல்யாண
சாப்பாடு போடவா.
தம்பி கூடவா ஒட்டு ஊதவா, இந்த ஊரு வாக்கு வச்சு, இந்த ஊருக்கு நான் பாக்கு வச்சு மேல கொட்டவா. நன்றி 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 கலந்த வணக்கம்.